ஓம் சரவண ஜோதியே நமோ நம. உண்மை வழியான தர்ம வழியை மறந்து களவு செய்தல், வஞ்சக செயல், லஞ்சம் வாங்கியும் பாவ புண்ணியத்தை மறந்து மாயையுள் அகப்பட்டு பொருள் சேர்ப்பதையே சிறந்த அறிவு என்று மயங்கிய தலைமை வகித்தும் சுயநலம் கூடியதோ அன்றே இயற்கை பொய்த்து பருவங்கள் மாறி குளறுபடியால் நாடு வெப்பம் மிகுதியாகி நோய்கள் உண்டாகும் சூழல் உருவாகியுள்ளதப்பா. இந்த நிலை மாறி நாடெங்கிலும் பருவம் தவறாமல் நல்மழையை இயற்கை கொடுக்க வேண்டுமாயின் ஆளுமை சக்திகள் மக்களிடம் இறங்கி சேவையும் தர்ம பணிகளையும் செய்தும் மண்ணும் மக்களும் மனம் குளிர்ந்தால் பருவமழை பெய்யும். இந்திய தமிழகம் எல்லா பாதுகாப்பு பெறும். இனி வருங்காலம் வளர்ச்சி எல்லா பணிகளும் முன்னேற்றம் காணும். மேலும் குருமார்க்கம் வழியாக சன்மார்க்கம் திளைக்க உலகமே வியக்கும் அளவிற்கு முன்னேற்றம் காணும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. அன்னதான சேவை ஆற்றி அவ அனைவர் உள்ளும் தயவு பிறக்க மன்னவனாய் அருளும் அரங்கா மகானே உனை போற்றி போற்றிய அகத்திய மகரிஷியும் புகழுவேன். இந்திய தமிழகத்தில் ஆற்றல் பட குரோதி தகர் திங்கள் இருபா நவ திகதி மேல் அறிவிப்பேன் விடை திங்கள் சஷ்டி திகதி வரை வரை நடக்கும் வார நிகழ்வாக வருங்கால பலன் குறித்த ஆசி உரைத்திடுவேன் அரங்கன் கேட்க. உண்மை வழி தர்ம வழி மறந்து மறந்து கயமை வஞ்சம் கையூட்டு மாயை தலைமை அதிகாரமென சிறந்திட அறிவு ஞானமின்றி செயல்களில் சுயநலம் என்று கூடியதோ கூடிட அன்றே இயற்கை பொய்த்து குளறுபடி பருவங்களில் மாறி நாடுமே மிகு வெப்பம் பிணி சோடை நாடுமே மிகு வெப்பம் பிணி சோடை நன்மையிலா சூழல் கூடும் கூடுகின்ற நிலைகளும் மாறி குறிப்பாக இந்திய தமிழகத்தில் நாடெங்கிலும் பருவம் தவறா நல்மழை வரிஸ் வருஷிக்க இயற்கை மகிழ மகிழவே ஆளுமை சக்திகள் மக்களிடை இறங்கி சேவை மகிழவே தரும பணிகளை செய்து மண்ணும் மக்களும் மனம் குளிர குளிரவே தரும சேவையாற்ற குறையில்லா மாற்றங்களாகி தெளிவு திடம் நிரம்பிட மாற்றம் தெய்வ பலமாக மாறி இனிதே இனிதே இந்திய தமிழகம் எல்லா பாதுகாப்பும் பெறும். இனி வரும் காலம் வளர்ச்சி பணிகளாகி எல்லா வகையும் தேறியே தேறியே குருமார்க்கம் சன்மார்க்கம் திளைக்க உலகே வியக்க மாறுதலாய் இந்திய தமிழகம் மண்ணுலகில் கண்டு நிலை உயரும். வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். உலக மக்களிடையே உள்ளத்தில் தயவு உணர்வை பெருக்கி அவர்களை தயவு உடையவர்களாக ஆக்கிடவே எல்லையில்லாத அன்னதானங்களை செய்து தர்ம பலம் பெருக்கி உலகை காக்க வழிவகை செய்கின்ற வள்ளலே, மகானே, ஞானியே, அரங்கமகானே, உமை போற்றியே அகத்திய மகரிஷியானும் உலக நலம் கருதி குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. மக்களை காப்பேன் என உறுதி எடுத்த பின் உண்மை வழி நடக்காமலும் தர்மத்தின் பாதையை மறந்தும் களவு செய்தும் வஞ்சகம் செய்தும் லஞ்சம் வாங்கியும் பாவ புண்ணியம் மறந்து மாயையுள் அகப்பட்டு பொருள் சேர்ப்பதே சிறந்த அறிவு என்று மயங்கிய தம் தலைமை வகித்தும் மக்களிடம் அதிகாரம் செலுத்தியும் வஞ்சித்து வஞ்சித்து வாழுகின்ற நிலை என்று நாட்டினில் உருவாகியதோ அன்றே இயற்கை பொய்த்து போகும் நிகழ்வுகள் உருவானதப்பா. அன்று முதலே பருவங்கள் மாறி மாறி செயல்பட துவங்கியதப்பா. பருவ மாற்றங்களினாலே நாடெங்கிலும் மிகு வெப்பமும் மிகு மழையும் உண்டானதப்பா. ஆள்பவர்களின் மயக்கம் அதிகமானால், மாயை அதிகமானால் மிகு வெப்பமும் அதன் விளைவால் நோய்களும் துன்பங்களும் அதிகமாகுமப்பா. ஆதலினாலே இத்தகைய முரண்பாடான சூழ்நிலைகள் மாற வேண்டுமாயின், பருவமழை பவரம் பருவம் தவறாமல் பெய்திட வேண்டுமாயின், ஆள்பவர்கள் மக்களுக்காக மக்களிடையே இறங்கி சேவை மனப்பான்மையுடன் செயல்பட்டு தருமங்களை தாராளமாய் செய்து மக்கள் மனம் குளிர நடந்து கொண்டால் எந்தவித குறைகளும் இல்லாமல் மாற்றங்கள் விரைந்து உருவாகி தெய்வ பலமும் தர்ம பலமும் நாட்டினில் அதிகமாகி நமது தேசம் தக்க பலம் பெற்றிடுமப்பா. இயற்கை பாதுகாப்பையும் பெற்றிடும்.
நாட்டினில் இனிவரும் காலமெல்லாம் வளர்ச்சி பணிகள் அதிகமாகிடும். எல்லா விதமான முன்னேற்றமும் உண்டாகி சன்மார்க்க நெறி அதிகமாகி உலகமே வியக்குமாறு மேம்பட்ட நிலையை அடைந்து சிறக்கும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.